To studio news. இன்றைக்கி நம்ம நடிகை சந்திரகலாவை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். நடிகை சந்திரகலா அவர்கள் வந்து 1950ஆம் ஆண்டு வந்து பிறக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய லாங்குவேஜில் 125 படங்களில் வந்து இவங்க சந்திரகலா அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. சந்திரகலாவோட சொந்த ஊர் வந்து ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் வந்து அவங்களுடைய ஊர் வந்து இருக்குது. தந்தை வந்து ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர் ரெண்டுமே தான். அவர் பேர் வந்து MS வந்து நாயக். சந்திரகலா வந்து பிறந்த 2 ஆண்டுகள்லேயே வந்து சென்னைக்கு வந்து அவங்களுடைய குடும்பம் வந்து வருது. சென்னை மாம்பலம்ல தான் வந்து அவங்களுடைய வீடு வந்து இருந்திருக்கு. அங்கே இருக்க ஒரு பள்ளியில தான் வந்து அவங்களுடைய ஸ்கூலிங் வந்து படிச்சிருக்காங்க. சந்திரகலாவுக்கு வந்து 7 வயதிலே வந்து திரைப்படம் வந்து நடிக்கும் வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அவங்களுடைய தந்தை வந்து MS Naik வந்து சொந்தமாக வந்து ஒரு ப்ரொடியூசர்னால அவர் ராம் ஆஞ்சநேயர்னு சொல்கிற படத்தில் வந்து அவங்கள வந்து நடிக்கவும் வந்து வச்சுருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து அவங்களுடைய 12வது வயதில் வந்து சதி சுகன்யான்னு சொல்கிற ஒரு தெலுங்கு படத்தில் கூட வந்து அவங்க ஹீரோயினாக வந்து அங்கே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹிந்தியில் வந்து ஷோலே அவுனர் சொப்னம்னு சொல்கிற படத்தில் கூட வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அதே படத்தில் வந்து தர்மேந்திராவுடன் வந்து சந்திரலேகா வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து தயாரித்தவர் அவங்களுடைய தந்தை MS Naik தான். இதனை தொடர்ந்து வந்து AVM வந்து அதில் வந்து குலதெய்வம்னு சொல்கிற படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கன்னடத்தில் வந்து ஜேனு கூடுன்னு சொல்கிற படத்தில் கூட வந்து OR சாமி இயக்கத்தில் வந்து வெளிவந்துச்சு. அதில் கூட வந்து சந்திரகலா அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஹிந்தியில் வந்து வெளியான பாபி படத்தில் வந்து கன்னடத்தில் கூட வந்து இவர் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து துணை நடிகையாக வந்து சந்திரகலா வந்து நிறைய வந்து நடிச்சிருக்காங்க. அப்போது அவங்களுடைய வயது வந்து 15. அப்போ கூட வந்து SLC படிச்சுட்டே வந்து அவங்க வந்து நடித்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து நிறைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தமிழ் படத்தில் வந்து MGR, CV Saroja நடித்த என் தங்கை படத்தில் கூட வந்து சந்திரகலா வந்து தந்தை வந்து கன்னடத்தில் கூட வந்து தயாரிச்சிருக்காரு. தமிழில் வந்து இந்த CV சரோஜான்னு சொல்கிற நடித்த வேடத்தில் வந்து அவங்க சந்திரகலா வந்து நிறைய படங்களில் வந்து ஆக்ட் பண்ணாலும் இந்த படம் வந்து அவங்களுக்கு பெரிய வெற்றி வந்து தந்துச்சு. கன்னடத்தில் வந்து என் தங்கைன்னு சொல்கிற படம் வந்து வெற்றி வாகை வந்து சூடியது. அதனால் வந்து தெலுங்குல கூட அந்த படத்தை வந்து எடுத்ததுனால அங்கேயும் வந்து பெரும் நடிகையாக வந்து அவங்களுக்கு பேரும் வந்து கிடைச்சிச்சு. இதனால் வந்து தெலுங்குல கன்னடத்துலலாம் வந்து ஒரு சிறப்பான வரவேற்பு வந்து சந்திரகலாவுக்கு வந்து கிடைச்சிச்சு. ஹிந்தியில் வந்து ஏஞ்சல்னு சொல்கிற படத்தில் தெலுங்குல கூட வந்து தயாரித்தாங்க. அதில் வந்து சந்திரகலா வந்து நடித்தாங்க. படத்தை வந்து நடிகை சாவித்திரி வந்து டைரக்ட் வந்து செஞ்சாங்க. சந்திரகலாவுக்கு வந்து நடிப்பால் கவரப்பட்ட வந்து சாவித்திரி அவங்களுடைய சொந்த தயாரிப்பான பிராப்தம்னு சொல்கிற படத்தில் வந்து அவங்கள வந்து நடிக்க வச்சாங்க. பிராப்தம்னு சொல்கிற படத்தை தொடர்ந்து பல தமிழ் படங்களில் வந்து நடிகையான சந்திரகலாவுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைச்சிச்சு. இதனால் வந்து எம்ஜிஆர் சொந்த தயாரிப்பான உலகம் சுற்றும் வாலிபம்னு சொல்கிற படத்தில் வந்து 3 கதாநாயகிகளில் ஒருவரான வந்து சந்திரகலா வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழில் வந்து ரவிச்சந்திரன் வந்து கதாநாயகளாக வந்து நடித்த அந்த புகுந்த வீடு படத்தை வந்து 1971ஆம் ஆண்டு வந்து சந்திரகலா வந்து அவங்களுடைய தந்தையாக வந்து அவங்களுடைய தங்கையாக வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அதில் வந்து சந்திரகலாவுக்கு கணவனாக வந்து ஏவிஎம் ராஜன் வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. இது வந்து தெலுங்குல ரொம்ப சிறப்பான வந்து திரைப்படம்னு சொல்லிட்டு பேர் வந்து வாங்குச்சு. தெலுங்குல புட்டினீலு மெட்டிலின்னு சொல்கிற பேரில் வந்து 1973ஆம் ஆண்டு வந்து வெளிவந்துச்சு. தமிழில் வந்து ரவிச்சந்திரன் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தெலுங்குல சோபன் பாபு வந்து இந்த படத்தை வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சந்திரகலா அவர்கள் வந்து 21 ஜூன் 1999ஆம் ஆண்டு வந்து 48 வயதில் அவங்களுக்கு வந்து கேன்சர் வந்து அவங்க வந்து இறந்தும் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு மகள் இருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து ரேஷ்மா கட்டாலா. அவங்க இப்போது வந்து ப்ரொடியூசர் டைரக்டாக வந்து இப்போ வந்து இருக்காங்க. அவங்க வந்து நீதானே பொன் வசந்தம் படத்தில் வந்து அவங்க வந்து இப்போ கதை, திரைக்கதை அந்த மாதிரிலாம் வந்து எழுதியவங்க வந்து அந்த படத்துக்கு எழுதியவங்க வந்து அவங்களுடைய பொண்ணு ரேஷ்மா கட்டாலா தான். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.